சற்று முன் திமுகவில் இணைந்தார் thangamani. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் சமாதானமாகி இருக்கிறார்கள். அதில் செங்கோட்டையனும் ஒருவர். ஆனால் விதை நான் போட்டது என்பது போல பாஜக கூட்டணிக்கு அச்சாரம் போட்டவர்கள் முதன்மையானதாக கருதப்படும் thangamani கடந்த சில நாட்களாகவே எடப்பாடி பழனிசாமி நிகழ்வுகளை புறக்கணித்து வருகிறார். கட்சியில் எடப்பாடி பழனிசாமியின் மகனின் ஆதிக்கம் அதிகமாகி வருகிறதாம். இதனால் ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக அவர் தானே விலகி இருப்பதாக கூறி வருகின்றனர். அந்த வகையில் எதிர்பார்த்தது போலவே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டது. பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லை என ஒருபுறம் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர்களான ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பேசிக் கொண்டிருக்க, பின்னணியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தாலும் பாஜக மீது பாசம் காட்டிய சில முன்னாள் அமைச்சர்கள் கூட்டணி வேண்டும் என பிடிவாதம் பிடித்து வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர்களில் முக்கியமானவர்கள் thangamani, வேலுமணி என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். எடப்பாடி என்றாலே பின்னணியில் தங்கமணியும் வேலுமணியும் நிச்சயம் நிற்பார்கள். அந்தளவுக்கு ஒன்றாக இருந்த இவர்கள் தற்போது விலகி இருக்கின்றனர். குறிப்பாக thangamani எந்த நிகழ்ச்சிகளிலும் அவ்வளவாக கலந்து கொள்வதில்லை. குறிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி அறிவிப்பு நிகழ்ச்சியில் கூட thangamani இல்லாதது பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் தேர்தலை சந்திக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி விரும்பிய நிலையில் கூட்டணி வேண்டும், அப்போதுதான் வெற்றி பெற முடியும் என வலியுறுத்தி அவர்கள் ஒருவர் தங்கம். ஆனால் கூட்டணி அறிவிப்பின் போது அவர் இல்லை, என்ன காரணம் என்று விசாரித்த போதுதான் சில தகவல்கள் கிடைத்தது. அதேபோல் மற்ற அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர்கள் என்றால் thangamani ஒரு மெடி மேலே. அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய உறவினர், சம்பந்தி முறை வேண்டும். ஆட்சியின் போதும் ஆட்சிக்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமியின் இரு கண்களில் ஒருவர் வேலுமணி என்றால் மற்றொருவர் கண்ணாக இருந்தவர் thangamani. ஆனால் பாஜக கூட்டணி, சசிகலா விவகாரம் ஆகியவற்றின் தனது பேச்சை எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை என்பதால் அவராகவே சில தருணங்களில் விலகியிருந்தார். மேலும் இந்த நிலையில்தான் செங்கோட்டையனை வைத்து பாஜக தான் நினைத்த கூட்டணியை சாதித்து விட்டது. ஆனாலும் செங்கோட்டையனுக்கு பின்னணியில் இருந்ததும் தங்கமணிதான் என சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனை வைத்து உறவினர்களை உடைத்து விடலாம் என அவருடைய எதிராளிகள் திட்டம் போட்டார்கள். எனவே தன்னை சுற்றி இருப்பவர்கள் வலியுறுத்தியதால் தான் எடப்பாடி பாஜகவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் தான் சொன்ன போது கேட்காமல் பிறர் சொல்லும் போது கேட்டுவிட்டார் என்ற ஆதங்கம் தங்கமணிக்கு இருக்கிறது. அதனால் தான் பாஜக கூட்டணி அறிவிப்பு கூட்டத்தில் வேலுமணி கலந்து கொண்டும் thangamani அங்கே இல்லை என்கிறார்கள். மற்றொரு தரப்பு இதுவரை அனைத்து விவகாரங்களையும் எடப்பாடி பழனிசாமியின் உடனிருந்த தங்கமணியை விட தற்போது எடப்பாடி மகன் மிதுனை முன்னிலைப்படுத்துகிறார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழகம் முழுவதும் மிகவும் தனது ஆதரவாளருடன் சேர்ந்து நிறுவனம் ஒன்றின் உதவியுடன் சர்வே நடத்தி வருகிறார். அதில் முக்கிய வேலை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களை தேர்வு செய்வதுதான்.
மேலும் ஆட்சிக்கு பிரச்சனை வரும் போதெல்லாம் தன்னை கூட வைத்துக் கொண்டு தற்போது ஒதுக்கிவிட்டதாக தங்கமணிக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறதாம். இதனால் ஜெயலலிதா பிறந்தநாள் பேரணியில் கூட thangamani கலந்து கொள்ளவில்லை. என்ன இருந்தாலும் ஜெயலலிதாவின் நிகழ்ச்சி என்றால் thangamani தான் முதல் ஆளாக இருப்பார். தற்போது அதிக அதிருப்தி காரணமாக அவர் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் எடப்பாடி மீதுள்ள அதிருப்தி காரணமாக thangamani அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. அப்படி thangamani திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.